வணக்கம் அன்புக்குரிய நேயர்களே. நிறைய நாளுக்கு அப்புறம் உங்கள் கூட வீடியோ தொகுப்பில் பேசுகிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலில் அடிக்கடி வீடியோக்கள் வரும். யாரும் வீடியோக்களில் வரலைன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு டாப்பிக்கில் பேச வந்திருக்கேன். கடந்த ஒரு பத்து நாளாக எந்த சோஷியல் மீடியாவை திறந்தானோ, ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம், மற்ற வலைத்தளங்களை எது திறந்தாலும் அகோரி, அருள்வாக்கு, அப்புறம் தொழில் போட்டி, இது மூணுக்குள்ளேயுமே ஒரே பிரச்சனையாக இருக்குது. காலையில் ஒரு சுப்பிரபாதம் கேட்கனா இந்த குரூப் வந்து நிற்கிது, என்ன பண்ணுறது? சரி, இன்றைக்கி சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு தனியார் யூடியூப் சேனலில் ஒரு அவர் பேர் சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை, அவருடைய அருள்வாக்கை கேட்டேன். அவர் என்ன சொல்லியிருக்கார் அந்த அருள்வாக்கில்? அருள்வாக்கு சொல்லிகிட்டு இருக்காரு, ஆப்போசிட்டில் ஒரு உட்காந்துருக்காரு, அவருடைய மூஞ்சியை மறைச்சிட்டாங்க. உடனே அருள்வாக்கு சொல்கிறவங்கள ஏன் வந்து ராசி நட்சத்திரம் கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியல, அது ஒரு டவுட் இருக்குது. ரெண்டாவது, அருள்வாக்கு சொல்கிறேன்னு பேரில் உனக்கு மனைவியால் பிரச்சனையான்னு கேட்குறாங்க. சாமி எனக்கு கல்யாணமே ஆகலைன்றாரு. அப்புறம் சாமி சுதாரிச்சுட்டு என்ன சொல்கிறாரு, உனக்கு இனிமேல் கல்யாணமே ஆகக்கூடிய யோகமே இல்லை அப்படின்னு கொடுக்குறாரு. அருள்வாக்கு வந்து சாபம் கொடுக்குற சாமியை நான் இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். எல்லாம் பித்தலாட்டம் பொய்யா இருக்குதுங்க. உசு உசுன்னு சவுண்டு விட்றானுங்க, எதுக்கு விட்றானுங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எல்லாம் பொய். ஒருத்தன் என்ன பண்ணுறான், நான் தான் அகோரின்றான், ஜடையை வளர்த்துக்கிட்டு மோளை அடிச்சுட்டு இருக்கிறவங்களாம் வந்து சாந்தா சாமின்றான். மோளை சாமி அருள்வாக்கு சொல்கிறதுக்கு தான் அடிக்கணும். எல்லாருடைய வாழ்க்கையில் மோளை அடிக்கிற மாதிரிலாம் நடந்துக்கக்கூடாது. என்ன இந்த சின்ன வயசு பசங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. வர வர ஆன்மீகம்னா இவங்களுக்கு என்னமோ ஒரு கிள்ளுக்கீரை மாதிரி ஆகிப்போச்சு. உடனே ஒரு மஞ்சள் ட்ரெஸ்ஸை போட்டு உட்காந்து நெத்தி நெத்தி நிறைய பட்டை அடிச்சுட்டு உண்மையாக பொய்யா உண்மையாக பொய்யா, நீ தானே சாமி வந்திருக்கு, உனக்கு தானே சாமி வந்திருக்குது, சாமிக்கு தெரியாதா உண்மையாக பொய்யான்ட்டு வந்து உட்காந்துருங்கிட்ட உண்மையாக பொய்யா உண்மையாக பொய்யா சுவாமி சொல்லுதாமா. அதாவது நம்மளை எல்லாம் படைச்ச அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சொல்கிறாளாமா, இவன் இவங்களுடைய உடம்புல வந்து, மகனே என் மகன் சொல்லுவான் பரிகாரம், என் அம்மாவுக்கு சொல்ல தெரியாதா பரிகாரம் என்னன்ட்டு? ம் பரிகாரம் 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 என்பது மனிதனுக்கு பழிக்கவே பழிக்காது. எத்தனை பேர் இந்த மாதிரி அருள்வாக்க சொல்கிறேன்ட்டு எவ்வளோ பேர் இருக்காங்க.
பாவ மக்கள், இறைவனை நம்புங்க, இறைவன் கிட்ட போய் சரணாகதியாகுங்க. தெருக்கு பத்து கோயில் நம்ம முன்னோர்கள் கட்டி வச்சுருக்காங்க. தெருக்கு பத்து கோவில் கட்டி வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட போங்க, சுவாமி கிட்ட போய் மன்றாடுங்க, சுவாமி கிட்ட போய் சரணாகதியாங்க, சுவாமிக்காக விரதம் இருங்க, தான தர்மங்கள் பண்ணுங்க. இந்த மாதிரி கொடுமை எங்கே தமிழ்நாட்டில் தான் நடக்குது. இந்த மாதிரிலாம் ஃபுல்லாக பொய் பித்தலாட்டம். அருள்வாக்கு வருது அப்படின்னு சொன்னால் ஒரு ஊரில் சாமி ஆடுறாங்க, சரிங்களா? ஒரு ஊரில் ஒரு திருவிழா நடக்குது. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மருள் வருது. மருள் வந்து ஐந்து நிமிடத்துக்குள்ளே தான் அந்த அருள் வரும். சும்மா ஓயாமல் வந்து அம்பாள் வர்றது, முனீஸ்வரன் வர்றதெல்லாம் இதெல்லாம் இதெல்லாம் சுத்தமாக பொய். இதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. இத்தனை நாள் இது வரைக்கும் நான் பேசாமல் இருக்கேன். ஏன்னா சமீப காலமாக ஆன்மீகத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு களங்கம் வர வர வைக்கிற மாதிரியான சில அடியார்கள் நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. அருள்வாக்கு என்பது அடிக்கடி வராது, புரியுதுங்களா? அன்புக்குரிய நேயர்களே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. சுவாமி கிட்ட போய் சரணாகதியாகுங்க. ஒரே பொய்யும் பித்தலாட்டமாக இருக்குது. அதாவது இறைவன் இல்லை இல்லைன்னு சொல்லக்கூடியவங்கக்கிட்ட அவங்க கையில் கொண்டு போய் இந்த ஒரு இந்த இந்த மாதிரி டுபாக்கூர் ஆட்கள் பண்ணுறதுனால மிகப்பெரிய அளவில் ஒரு கேவலமான ஒரு விஷயம் நம்ம இந்து தர்மத்துக்கு வருது. எந்த சாமிங்க பரிகாரம் சொல்லுது? சாமி பிரச்சனையை தீர்த்து வைக்கும். எந்த சாமி உனக்கு கல்யாணம் இல்லைன்னு சொல்லும்? சொல்லுங்க பார்ப்போம். இறைவன் வந்து கேட்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு இத்தனை அட்டூழியம் பண்ணிட்டு தெரியுறாங்க இவங்க அத்தனை பேரும். ம் நீ எந்த ஆயுதத்தை எடுத்து இறைவன் பேரை நீ பொய் சொல்றியோ அதுவே உன்னை ஒரு நாள் கொல்லும். செய்யக்கூடிய கர்மா, கர்மா என்கின்ற ஒரு விஷயம் செயல், நம்ம செய்யக்கூடிய செயல்தான் கர்மாவாக மாறுது. அது திரும்பவும் வரும். இறைவன் பார்த்துக்கிட்டே இருப்பான். கரெக்டான நேரத்தில் கூலி கொடுத்துட்டு போயிடுவான். மாறி மாறி யூடியூப்ல சண்டை போட்டுக்கிறாங்க ஐயா, அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்ட்டு. யாரோடைய பிரச்சனை யாரும் தீர்க்க முடியாது. அருள்வாக்கு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேற யாராக இருந்தாலும் சரி, அவங்கவங்க பிரச்சனையை இறைவன் மட்டுமே தீர்க்க முடியும். இதை எல்லாரும் மக்கள் ஆழமாக புரிந்து கொள்ளணும். கிரக ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள், கர்மா ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இறைவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. இதை போய் மனிதர்கள்கிட்ட கொண்டு போய் அருள்வாக்கு சொல்கிறேன்ட்டு அவன் அவன் ஒரு பெரம்பு வச்சுக்கிறான். அவன் அவன் எதுக்கு வச்சுக்கிறான்னு தான் ஒன்றும் புரியல. அதை வச்சு ஒன்றும் காதை நோண்டிக்கணும், இல்லை வரவனுடைய காதை நோண்ட வேண்டியதுதான். எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது வர வர. அதில் இந்த ரெண்டு ஃபோட்டோ பாட்டுருக்கும் ரெண்டு பேரும் ஃப்ராடு போயிலுங்க. ஏ ஏப்பா இப்படி கொள்றீங்க? சின்ன வயசில் ஒருத்தன் ஒருத்தன் ஸ்கூலு கூட ஓ சரியாக முடிக்கல. ம் இத்தனை அக்க போகிறா. ம் சுவாமி அருள் வந்து சொல்லுது, எதுவாக இருந்தாலும் என் மகன் பரிகாரம் சொல்லுவான். என் மகன் எவ்வளோ பணம் வாங்குவான்னு சொல்லுவானா?
ஃபுல்லாக பித்தலாட்டம். இதெல்லாம் உண்மையாக உண்மைன்னு கூட நம்ம நம்பவே முடியாது. நிறைய பேர் இப்போ சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் அழிஞ்சு போகக்கூடிய காலகட்டங்கள் சீக்கிரமாக வரும். தயவு செய்து அருள்வாக்கு சொல்கிறேன்னு யாருக்கிட்ட போய் நிற்காதீங்க. நேராக கோயிலுக்கு போங்க, சிவபெருமான்கிட்ட சரணாகதியாகுங்க. அதுவே மிகப்பெரிய நல்ல விஷயமா இருக்கும். இந்த யூடியூப்பை திறந்தா இது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவே போயிட்டுருக்கு. தயவு செய்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நான் குருமார்கள்ட்ட வேண்டிக்கிட்டு தொடர்ந்து அடுத்த வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த தொகுப்பு பற்றி உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய சேனலில் பகிர்ந்துக்கோங்க. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டேன். மனுஷன் என்றைக்கும் கடவுளாக முடியாது. மனுஷன் என்றைக்கும் கடவுளாகவே முடியாது. நல்ல மனநிலை, நல்ல பேராற்றல், நல்ல ஒழுக்கம், இது அனைத்தும் ஒரு தெய்வீக நிலைக்கு கொண்டு வர முடியுமே தவிர மனிதன் என்றைக்குமே கடவுளாக முடியாது. இந்த மனிதனுக்குள்ளே என்றைக்கும் கடவுள் வரமாட்டார். இதெல்லாம் சும்மா யாரும் நம்பாதீங்க, யாரும் ஏமாற வேண்டாம். வணக்கம்.